Hello friends, welcome to Thendral vlogs. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு செய்யலாம். வெங்காயம் உரிச்சு வச்சுட்டேன், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, தக்காளி, முட்டை ரெடியாக இருக்குது, கரம் மசாலா அண்டு பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு அரை மூடி இருக்கும், நாலு வரமிளகாய். ஐயோ கல் அடுப்பு காஞ்சிட்ருக்கு. நாலு வரமிளகாய், தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, கொஞ்சம் கசகசா, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கல் அடுப்பு நல்லா சூ கடாய் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுடலாங்க. கடலைப்பருப்பு, வெங்காயம் போ வெங்காயம் போட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க எப்போயுமே தட்டி தான் போடுவேன். இன்றைக்கி அவசரமாக குழம்பு வைக்கிறதுனால ரெடிமேடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாங்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு தக்காளி, அரைக்கிறதுக்கு தேவையான பொருள், அவ்வளோதான். வெங்காயம் வதங்கட்டும். முட்டை குழம்புங்க நிறைய வெரைட்டியில் செய்யலாம். நம்ம சேனல்லையே நிறைய விதமாக போ நான் போட்டிருக்கிறேன். இது வந்து உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு, முட்டை கிரேவி. உங்களுக்கு பச்சை மிளகா கூட வேணும்னா கூட ஒரு மிளகா சேர்த்தி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாமா? இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன். என்ன தான் நம்ம ரெடிமேடாக வாங்கினாலுங்க நம்ம தட்டி போடுற மாதிரி இருக்கிறது இல்லை மனம். தக்காளி போட்டுடலாம். நீங்கள் தக்காளி கட் பண்ணி போடலாம், இல்லை நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். லைட்டாக கல் போட்டுக்கலாம், நல்லா வதங்கிடும். இந்த உப்பு போட்டுட்டேன், வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த இதை தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
தக்காளி வதங்கிட்டு இருக்குங்க. எங்கள் ஊரில் விநாயகர் ஊர்வலம் போயிட்டுருக்கு, அதுதான் பயங்கர சவுண்டாக இருக்குது. இப்போ மிக்சி எடுத்து மேலே வச்சு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ மிக்சி அங்கே கீழே தான் வைப்பேன். ஏன் அப்படின்னா அங்கே ஹைட்டு ப இங்கே மே கீழே தான் வச்சுருப்பேன். அரைக்கும் போதெல்லாம் இங்கே தூக்கி வச்சுப்பேன். ஏன் அப்படின்னா ஹைட்டு வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க இந்த ப்ளக் பாயிண்ட்டு. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் நான் மேலே தான் வச்சு அரைச்சிட்ருப்பேன். இப்போ அரைச்சி முடிச்சாச்சு. ஓகே, தக்காளி வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். காரத்துக்காக கொஞ்சமாக கரம் மசாலா. உங்களுக்கு கரம் மசாலா பிடிச்சா போடுங்க, இல்லை முட்டை மசாலான்னு ஒன்று வருது இல்லைங்க, அது கூட போடலாம். இல்லை பிரியாணி மசாலா, இல்லை வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்தாலும் போடுங்க. எனக்கு கரம் மசாலா டேஸ்ட் பிடிக்கும். ஸோ நான் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கி விட்டுருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணிவிட்டு காட்டுறேங்க. உப்பு சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே தக்காளி வதங்குற கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் பார்த்து சேர்த்திக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிருக்கேன், இன்னும் கொஞ்சம் தேவைப்படும். ஏன்னா ரொம்ப தண்ணியாட்டு இருந்துச்சுன்னா முட்டை வந்து அவ்வளோ அழகாக ரவுண்டாக வெந்து வெந்து வராதுங்க உடச்சி ஊற்றும் போது. ஸோ நம்ம ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கிரேவி பார்த்துக்கு வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ ஒவ்வொரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேங்க. குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால கண்ணுக்கு தெரியல. இப்போ மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறமா நான் காட்டுறேன். கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க கடைசியாக. உங்களுக்கு வந்து நல்லா கட் கெட்டியாக வச்சிங்கன்னா முட்டை தனித்தனியாக வெந்து வர்றது தெரியும். எங்கள் வீட்டில் வந்து ரொ வந்து ரொம்ப கெட்டியாக வச்சா சாப் பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கறனால நான் ஊற்றுன முட்டையெல்லாம் வந்து உள்ளே அழகாக வெந்து நிற்கிது, நம்மளுக்கு தெரியல கண்ணுக்கு. இங்கே ஒரு முட்டை இருக்குது. ஸோ இங்கே ஒரு முட்டை அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்க. இது ஒரு முட்டை மஞ்சக்கருவோடு அழகாக வெந்திருக்கு. உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.